Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக எண்ணற்ற பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நினைக்கிறோம். ஏன்னா பல இளைஞர்களினுடைய அந்த நன்றி சொல்லும் விதமே அதற்கு சாட்சி. எத்தனையோ விஷயங்கள் இருக்குதுங்க, அதெல்லாம் வெளியில் நம்ம வெளிப்படையாக கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. பட் ஒரு திருமண வாழ்விற்குள்ளார போகிறோம் அப்படிங்கும்போது நாம் எப்படி அந்த இல்லறத்தில் ஈடுபடுவது, அதுவும் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறத பற்றின எஜுகேஷன் நம்ம கண்ட்ரியில் கிடையாது. ஆனால் மக்கள் தொகையில் நாம தான் முதல் இடத்துல இருப்போம். பட் இதை பற்றி பேசுனா தப்பு. இப்போ இந்த வீடியோக்களையே பார்த்துட்டு பல பேர் பேட் கமெண்ட் போடுறாங்க, என்னங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உனக்கு ஒரு வேலை இல்லையா, அப்படி இப்படி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. ஒரு ஒரு இனிமையான வாழ்க்கை என்பது இல்லறத்தில் இருந்து தான் தொடங்குகிறது. ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையின் முதல் அடியே திருமணத்திற்கு பிறகுதான் தொடங்குகிறது. சரிங்களா? திருமணம் ஆன பிறகுதான் அவன் அந்த குழந்தை அப்படிங்கிற ஸ்டேஜை விட்டு ஒரு இளைஞன் பெரியவன் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கே வரான். குழந்தை, அதாவது குழந்தை சாரி கல்யாணம் ஆகாம ஒரு மனிதன் எத்தனை காலம் வரைக்கும் இருந்தாலும் அவரை ஒரு சிறிய மனிதனாகவே இந்த உலகம் பார்க்கும். சரிங்களா? அதனால ஒரு திருமண பந்தம் தான் வாழ்க்கையின் முதல் முதல் படி, முதல் ஸ்டெப்புன்னு சொல்றோம்ல, அந்த ஸ்டெப்பே அதுதான். ஸோ அந்த ஒரு பேஸை நாம ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இதை நீங்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா இதை எதையுமே நான் சொல்லலைங்க, வாக்ஷாயனர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நேத்தல்ல, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வாக்ஷாயனர் இதனை பற்றியதான பல குறிப்புகளை கொடுத்திருக்கிறார். ஒரு திருமண பந்தம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி சேர வேண்டும், அவர்களுடைய உறவு எந்த மாதிரி இருக்க வேண்டும், இதை பற்றின பல விளக்கங்களை வாக்ஷாயனர் கொடுத்திருக்கிறார். கலவி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்திற்கு புக் எழுதின முதல் ஆளுக நாம தான், இந்தியன்ஸ் தான் எழுதினது. அதனால இது முகம் சுளிப்பு ஏற்படுத்துற விஷயம் அல்ல, காதுகளை பொத்தும் விஷயம் அல்ல, கண்களை மூடும் விஷயம் அல்ல. காதையும் கண்ணையும் திறந்து கேட்டு பார்த்து பிராக்டிஸ் பண்ற விஷயம். இன்னைக்கு பல நேரங்கள்ல இளைஞர்கள் நம்ம கிட்ட வரும்போது எங்களுக்கு திருமண வாழ்வு சரியா இல்லை, அதில் குறிப்பாக அந்த இல்லறம் சரியா இல்லை, அதனால டைவோர்ஸ் ஆயிடுச்சு, எங்களுக்குள்ள அந்யூன்யம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்னைக்கு ஏராளம். அவங்களுக்கு சரியான கைடன்ஸ் இருக்கும்போது அவங்களுடைய லைஃபும் நல்லா இருந்திருக்கும். பட் அந்த கைடன்ஸை நாம் கொடுக்குறோமா? கொடுக்கறது இல்லை. யாரும் அவங்களுக்கு சொல்லித்தரதும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க? நாம திருப்தி அடைஞ்சா போதும், இல்லறத்தில் நாம் திருப்தி அடைந்தால் போதும் என்ற மனநிலையிலேயே ஆண்கள் இருப்பார்கள். ஏன்னா ஆண்களுடைய மைண்ட் செட் காதல் பிளஸ் காமம். காதலில் தொடங்கி காமத்தில் முடிவது ஆண்களின் மனநிலை. ஆனால் ஒரு பெண்ணோட மனநிலை காதலில் தொடங்கி காதலில் மட்டுமே முடியும். அதனால ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு நீங்கள் ஃபிசிக்கலாக அப்ரோச் பண்ணுனீங்க அடிக்கடி அப்படின்னு சொன்னால் அவளுக்கே உங்கள் மேலே வெறுப்பு ஏற்படும். என்ன இதுக்கு மட்டும்தான் நம்மளை அவர் கூப்பிட்றாருங்கிற மாதிரி. அவளிடம் எமோஷ்னலாக நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஒரு பெண்கிட்ட எமோஷ்னல் வைஸ் நீங்கள் பாண்டை உருவாக்கணும், ஒரு பந்தத்தை உருவாக்கணும். உதாரணத்துக்கு உங்களோட மனைவி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வாக்ஷாயனரின் கூற்றுப்படி இல்லறத்தின் ஒரு பேஸ், ஒரு பேஸ் மட்டம்னு சொல்கிறோமில்ல, அந்த பேஸ் மட்டமே காதல். முதல்ல காதலிங்க, உறவு வச்சுக்கிறதெல்லாம் அடுத்தது, ரெண்டாவது. ஆனால் ரெண்டாவதுன்னு கூட சொல்ல முடியாது, மேல் மாடி. கட்டினாலும் கட்டலாம், கட்டாட்டியும் போகலாம். முதல்ல காதலை வெளிப்படுத்துங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, அவங்களுக்கு பிடிச்சமானதை செய்யுங்க. உடனே ஆண்கள் சொல்லுவாங்க, என் முன்னாடி தாஜ்மஹால் கேட்பா, நான் எங்கே போய் தாஜ்மஹாலை கட்டித்தரது அப்படிம்பாங்க. எந்த மனைவியும் தாஜ்மஹால்லாம் கேட்க மாட்டாங்க. எந்த மனைவியும் பத்து பவுனுக்கு நகை வேணும், எனக்கு மாதம் ஒரு லட்சம் வேணும், இதெல்லாம் வந்து இருக்காங்க. ஏதோ ஒரு ஒரு ஆயிரத்தில் ஒன்று ரெண்டு சைக்கோக்கள் இருக்கும், அதுதான் அவங்க தான் கேட்பாங்களே தவிர, பொதுவாக பெண்கள் பூமணம் படைத்தவர்கள், மென்மை மனம் படைத்தவர்கள். அவங்களுக்கு அன்பான வார்த்தையும் காதல் மொழிகளும் மட்டுமே போதுமானது. ஸோ ஒரு பெண் கிட்ட, உங்க மனைவி கிட்ட தினம் குறைந்தது ஒரு ரெண்டு மணி நேரமாவது பேசுங்க. அது எந்த சமயத்திலாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் உறவு வைக்க வேண்டாம். உக்காந்து பொறுமையா பேசுங்க. இன்னைக்கு எப்படி நாள் போச்சு, நீ என்ன பண்ற, என்ன மாதிரி உனக்கு பொழுது போகுது, உன்னோட ஆசைகள் இருக்கா அப்படின்னுட்டு கலவியை தவிர்த்து, சில பேர் ரொமான்டிக்கா இருக்கிறேங்கிற பேர்ல எந்நேரமுமே ரொமான்டிக்கா இருப்பாங்க. அது வந்து பெண்களுக்கு சலிப்பையும் நாம் அதுக்குத்தான் உபயோகப்படுறோமோங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுத்தும். அதனால ஒரு தினம் ஒரு ரெண்டு மணி நேரம் இதை இதை விட்டுருங்க, இந்த விஷயத்தையே விட்டுருங்க, இந்த உறவுங்கிற விஷயத்தையே விட்டுட்டு பொதுவான கருத்துக்களை பரிமாறிக்கோங்க, ஃப்ரெண்ட்லியா பரிமாறிக்கோங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்களினுடைய துணையின் அனுமதி இல்லாமல் அவர்களை நெருங்காதீர்கள், அவர்களை தொடாதீர்கள். சில நேரங்களில் கணவன் கேட்கலாம், என்னங்க இப்படி சொல்றீங்க, எனக்கு இப்போ ஆசையா இருக்குங்க, இங்கே அவங்க கிட்ட போவோம், நாங்கள் எங்கெங்க பண்றது அப்படின்னு கேட்கலாம். இதற்கு நாம பெண்களிடத்திலும் கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுப்போம். ஏன்னா சில பெண்களுக்கு சில நேரங்களில் அவங்க அப்ரோச், ஆண்கள் அப்ரோச் பண்ணும்போது அதை வந்து பெண்கள் அவாய்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பல்வேறு விதமான உளவியல் காரணமும் உடல் காரணமும் இருக்கு. இதை கொஞ்சம் தவிர்த்துட்டு உங்களோட கணவன் உங்களை ஆசையா அழைக்கும் பொழுது நீங்க அவருக்காக நீங்கள் அந்த இல்லறத்தில் இருப்பது என்பது இன்னும் உங்களுக்கு திருமண பந்தத்தை பலப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இதை நான் பெண்களுக்கு சொல்ற அட்வைஸ். பட் ஆண்களுக்கு சொல்ற அதிகப்படியான அட்வைஸ் என்னன்னா, பெண்களின் அனுமதி இல்லாமல் அவர்களை தீண்டாதீர்கள். ஏன்னா நீங்க ஃபோர்ஸ் பண்ணும்போது பெண்களுக்கு ஒரு முகச்சுளிவு ஏற்படும். அந்த ஒரு உங்க கூட திருப்திகரமா அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும், வெறுப்போடையே உங்க கூட இருப்பாங்க. ஸோ அதை நீங்க பார்த்துக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் இது. அடுத்த விஷயம் என்னன்னா, நீங்க எப்பொழுது அந்யூன்யமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே விடியற்காலை நேரத்தில், அது பிரம்ம முகூர்த்தம் என்று இதற்கு பெயர். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னா, விடியற்காலை ஒரு மூணு மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ளார இந்த பீரியட்ல, இந்த டைமிங்ல நீங்க உங்களோட துணையோட நீங்க இல்லறத்துல ஈடுபடுங்க. இந்த நேரத்துல நீங்க இல்லறத்துல ஈடுபடும் பொழுது இயற்கையாகவே ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் அளவு, அதுதான் ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் இந்த விடியற்காலை நேரம். ஸோ அந்த விடியற்காலையில் ஆண்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது நல்ல உறுப்பின் எழுச்சி இருக்கும். டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கிறதுனால நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். சில பேர் சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் சால்வ் ஆகிடும். உங்களால் ஆக்டிவாக நீண்ட நேரம் எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமல் ஈடுபட முடியும். ஈடுபடுவதற்கு முன்னாடி முடிந்தால் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. ஏன்னா குளிச்சுட்டு ஈடுபடும் போது உடலில் ஏற்படுற அந்த ஃப்ரெஷ்னஸ், மட்டும் இல்லாமல் ஸ்பரிச வாசம்னு அதுக்கு பேர். நம்ம ஸ்கின்ல இருந்து ஒரு விதமான வாசம் வரும். மற்ற உயிர்கள்லாம் என்ன பண்ணும்னா தன்னுடைய இணையை எப்படி தேடி கண்டுபிடிக்கணும்னா வாசத்தை வச்சு தான் தேடி கண்டுபிடிச்சி போகும். ஆனால் மனிதன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இப்போ இப்போ செய்யறதில்ல. செண்டு போட்டுக்கிறான், சோப் போட்டுக்கிறான், அதை போட்டு எல்லாம் போட்டுக்கிறான். அந்த ஸ்கின்னோட மனமே யாருக்குமே தெரியறதில்ல. இயற்கையான ஸ்கின்னோட மனம் ஆணுக்கு பெண் மேல் உணர்வையும் பெண்ணுக்கு ஆண் மேல் உணர்வையும் ஏற்படுத்தும். அதனால் அந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது குளிச்சுட்டு ஈடுபடுங்க. குளிக்கும் போது சோப்பு, சென்ட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இயற்கையாக பச்சை தண்ணி நல்லா ஊற்றி, பச்சை தண்ணிங்கிறத விட வெது வெதுப்பான நீரில் ஊற்றிட்டு அப்படியே ஈடுபடலாம். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இது இயற்கையாகவே உங்களுக்கு ஒரு அந்த காதலை பலப்படுத்துகிற ஒரு விஷயமா அது அமையும். அதாவதுங்க, அந்த ஒரு சின்ன குழந்தை பாருங்க, தாயோட வாசம் பிடிச்சிக்கிச்சின்னா அந்த தாய் வெளியே போயிட்டா கூட அந்த தாயோட உடைமை, அதாவது சீலை இருந்தா சீலையோ துணிமணிகளோ எடுத்து கொடுக்கும்போது அந்த குழந்தை அப்படியே அந்த வாசத்துக்கு படுத்து தூங்கிடும். ஏன்னா மனிதர்கள் தான் நம்ம நம்ம அந்த காலத்திலிருந்து விலங்குகளாகத்தான் வரோம். நம்ம மனித இனம்ங்கிறதே விலங்கு இனம்தான். அதனால் நம்மளுக்கு அந்த வாசத்துக்கு பவர் இருக்கு. ஸோ ஆணுக்கு பெண் மேலான இயற்கையான அந்த தேக வாசமும் பெண்ணுக்கு ஆண் மேலான அந்த இயற்கையான தேக வாசமும் ஒரு காதல், ஒரு அன்பு, இதெல்லாம் வந்து அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்கள் வந்து எப்பயுமே இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் கொத்தமல்லி விதைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த கொத்தமல்லி விதையில் இருக்கிற எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கின பிறகு தேவைப்பட்டால் வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டி வெல்லமோ போட்டுக்கலாம். தேன் சேர்க்க வேண்டாம். இனிப்புக்கு சுவைக்கு கொஞ்சம் தான் போடணும், அதுக்குன்னு ரொம்ப போட்டுறாதீங்க. சும்மா லைட்டாக போட்டு இந்த கொத்தமல்லி குடிநீரை குடிச்சிட்டு ஆண்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது நீண்ட நேரம் உங்களால் ஃப்ரீயாக, எனர்ஜெட்டிக்காக, ஆக்டிவாக ஈடுபட முடியும். உறுப்பின் எழுச்சி நல்லா இருக்கும், சீக்கிரமாக வெளியேறாது, நல்ல டெம்பராக இருக்கும், சீக்கிரமாக சுருங்கி போகாது, வலுவிழக்காது. அதே மாதிரி உயிரணுக்கள் உற்பத்தியும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கொத்தமல்லிக்கு அந்த சக்தி இருக்குது. கொத்தமல்லி விதைகளுக்கு இயற்கையாகவே நீண்ட நேரம் ஆண்களுக்கு அந்த ஸ்டாமினா, புத்துணர்ச்சி, ஸ்டாமினா இதை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்கிறதுனால கொத்தமல்லி விதை குடிநீர் இதை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அற்புதமான அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீங்க மேம்படுத்தலாம். நீண்ட நேரம் நீங்கள் ஈடுபடலாம், சந்தோஷமா ஈடுபடலாம். இதை இந்த டிப்ஸை பயன்படுத்தலாம். இதை ஆண்கள் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ரிசல்ட்டு. அதே நேரத்தில் ஆண்கள் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா, இரவு முழுவதும் ஈடுபடணும், அப்பதான் ஒரு திருப்திகரமான இல்லறம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையாது. இரவு முழுவதும் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் அது ஒரு சலிப்பை ஏற்படுத்திவிடும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒரு விதமான சலுப்பை ஏற்படுத்திவிடும். அது பேரே சிற்றின்பம். இல்லறத்துல ஈடுபடுறீங்கல்ல, அந்த இல்லறத்திற்கு பேரே சிற்றின்பம். சிற்றின்பம்னா என்னங்க? கொஞ்ச நேரம் இருக்கிற இன்பம் தான் சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தை ஆண்கள் பேரின்பமாக மாற்ற முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பா அது உங்களுக்கே பாதகமா வரும். இப்ப இரவு முழுவதும் எப்படிங்க செய்ய முடியும் அங்கே? அதுக்கு அதுவும் சாதாரண ஒரு உறுப்பு தான், என்ன இரும்பு ராடா? சில பேர் கேட்பாங்க, ஒரு மணி நேரம் இருக்கிறேங்க, ஆனா உறுப்பு சுருங்கி போயிடுதுங்க ஒரு மணி நேரம் கழிச்சு, இல்லை அரை மணி நேரம் கழிச்சு அப்படிம்பாங்க. முதல்ல அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த உறுப்புல ரத்த ஓட்டம் பாயணும், அது அப்படியே நிற்கணும். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதுவும் ஒரு உறுப்பு தான், அதுலேயும் நரம்புகள் போகுது, அதுலேயும் ரத்த ஓட்டம் போகுது. சரிங்களா? இத்தனையும் பிடிச்சது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே நிற்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி? கஷ்டம் தானே. அதனால ஒரு ஆண் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு ஆணால் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் மட்டுமே அவரினுடைய உறுப்பை பயன்படுத்தி கலவியில் ஈடுபட முடியும். நல்லா நோட் பண்ணிக்கணும். உறுப்பை பயன்படுத்தி. இல்லறத்திலேயே ரெண்டு விதமான மெத்தட்ஸ் இருக்கு. ஒன்று ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய மெத்தட், புற விளையாட்டு என்று இதை நாம தமிழ்ல சொல்லுவோம், புற விளையாட்டு. இது என்னங்க புற விளையாட்டு அப்படின்னு கேட்டா, இந்த இல்லறத்திற்கு முன்னதாக நடக்கக்கூடிய சின்ன சின்ன சில்மிஷங்கள் என்று சொல்லலாம். முத்தங்கள், கட்டிப்பிடித்தல், அன்பை பரிமாறுதல் போன்ற புற விளையாட்டுகள். இதுல நீங்க அருவருப்பு பார்க்க கூடாது. இதுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. இருவருக்கும் பரஸ்பர சம்பந்தத்தின் பேரில் நீங்கள் எப்படினாலும் ஈடுபடலாம். இதுல நீங்க எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் டைமிங்கை கூட்டிக்கலாம். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இதுல எவ்வளோ நேரம் வேணாலும் டைமிங்கை கூட்டிக்கலாம். ஆனா ஆண்கள் அவர்களுடைய உறுப்பை பயன்படுத்தி குழந்தை பிறத்தலுக்கான அந்த கலவியில் ஈடுபடும் பொழுது அந்த ப்ராசஸ் நாலிலிருந்து ஏழு மணி நேரம் நிகழ்ந்தால், அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஆண்களுக்கு நாலிலிருந்து ஏழு சாரி நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் நடந்தால் போதுமானது. உறுப்பு தொடர்ச்சியா எழுச்சியோட நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் அப்படியே நிக்குது, அப்படியே வேலை செய்யுது அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறம். இதுல என்ன பல ஆண்கள் புரிந்து கொள்வதில்லை அப்படின்னு கேட்டா, ஆண்களினுடைய அந்த உச்ச நிலையை அடையும் நேரம் பெண்களை விட குறைவு. ஆண்கள் ஒரு இன்னும் நல்லா உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் இந்த செ இந்த ரேஷியோவில் அவங்க வந்து சீக்கிரமாக வெளியேற்றிடுவாங்க, உச்சத்தையும் அடைஞ்சிருவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி அடைய மாட்டாங்க. பெண்கள் உச்சத்தை அடைவதற்கு நீண்ட நேரம் ஆகும். இன்னும் சொல்ல போனால் பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் ஆகும். ஸோ அந்த பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் அவர்களுக்கு தொடர்ச்சியான ஒரு தூண்டுதலை நீங்கள் செலுத்த வேண்டும். ஃபோர்ப்ளேவில் ஒரு பத்து நிமிஷம், உறுப்பை பயன்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ பத்து ப்ளஸ் அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக இருக்கும். அவங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, ஆண்களான நீங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவீங்க. ஈக்குவல் ஆயிடுச்சா? இந்த ஃபார்முலா பல ஆண்களுக்கு தெரியாது. என்ன பண்ணுவாங்க, போவாங்க, உறுப்பை பயன்படுத்தி இருப்பாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வெளியேற்றுவாங்க, வந்துருவாங்க. அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க பெண்களும் திருப்தி அடைஞ்சிருப்பாங்கன்னு. பெண்கள் திருப்தி அடைய ரொம்ப நேரம் ஆகும், அவங்கள தொடர்ச்சியான தூண்டுதலை செலுத்தணும் அப்படின்னுட்டு பல ஆண்களுக்கு தெரியாது. இதுதான் பிரச்சனைக்கு அடித்தளமா வருது. பல பெண்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க அவரோட சந்தோஷத்தை மட்டுமே அவர் நினைக்கிறார் அப்படின்னு தானே நினைப்பாங்க. இதுதான் இந்த மாதிரியான எண்ணங்கள் தானே பிரிவுக்கு காரணமா இருக்கு. ஸோ ஆண்கள் எப்பயுமே பெண்களை உச்சத்தை அடைய வைத்து ஆண்கள் அடைய வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப சமீப கால அளவுல தான் பெண்களும் உச்சத்தை அடைவாருங்கிற விஷயமே தெரிஞ்சிருக்கு பல பேருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. அதுக்கு முன்னாடி பெண்கள் அப்படிங்கிறவங்களாம் உச்சத்தை அடைய மாட்டாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க கூட ஆண்கள் மட்டும்தான் அடைவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அப்படி கிடையாது, பெண்களும் அடைவார்கள். இன்னும் சொல்ல போனா பெண்கள் உச்சம் அடைவது என்பது ரொம்ப ரொம்ப உடல் ரீதியாக அவங்களுக்கு நல்லது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங்க் வந்து ஆண்களின் மீது அன்பு அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கும், மரியாதை அதிகரிக்கும். ஏன்னா நம்மளுடைய இன்பத்தையும் அவர் பார்க்கிறார், நம்மளுடைய சந்தோஷத்தையும் அவர் பார்க்கிறார், நமக்காகவும் அவர் இருக்கிறார்னு ஒரு பெண் நினைத்தாள் அப்படின்னு சொன்னா ஆண்கள் அவங்கள எவ்வளவுதான் போ போனாலும் அவங்க போக மாட்டாங்க, உங்ககிட்டயே தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு கதை சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து தன்னோட காதலிய வசியம் பண்ணணும்னு மந்திரவாதி கிட்ட கேட்கறான். மந்திரவாதி ஒரு மை செஞ்சு தரேன், ஆனா அந்த மை தயாரிக்க புளிப்பால் வேணும்னு சொல்றான். இவன் ஒரு கொகைக்கு போறான், புலி இருக்குது, புலிகிட்ட எடுத்த உடனே போக முடியாது. ஸோ அந்த அந்த புலிக்கு டெய்லி சாப்பாடு போடுறான், ஒளிஞ்சிருந்து பார்க்கறான், கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கிட்ட நெருங்க முயற்சி பண்றான். இறுதியா ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அந்த புலி கூட நல்லா அந்யூன்யம் ஆயிடுறான், ரொம்ப சந்தோஷமாயிடுறான், ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதன் பிறகு அது அது நீட்டா மாட்டுக்காம்புலேருந்து பால் எடுக்கிற மாதிரி ஈஸியா அந்த புளிப்பால் எடுத்துட்டு அந்த அந்த மந்திரவாதி கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். அதுக்கு அந்த மந்திரவாதி சொல்றாரு, அட மடையா, ஒரு கொரூர மனம் கொண்ட ஒரு புலியவே, அஞ்சறிவு உடைய ஒரு புலியவே உன் காதலால் விழ வைத்து அந்த பால் எடுத்துட்டு வந்துட்ட. ஸோ ஆறறிவு இருக்கிற ஒரு ஒரு அன்பு நிறைந்த பூவோடு ஒப்பிடு செய்யக்கூடிய ஒரு பெண்ணிடத்துல நீ வந்து அன்பை செலுத்தி அவளை உன்னிடத்துல கவர முடியலையே அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு உடனே மூளையில அடிக்குது. சரிங்க, நான் இனிமேல் அன்பை மட்டுமே செலுத்தி ஒரு பெண்ணை வசியம் பண்றேன்ட்டு. ஸோ வசிய மருந்து உங்ககிட்ட தான் இருக்கு. ஆணு ஆண்கிட்ட என்ன வசிய மருந்துன்னா அவங்க காதல் தான் வசிய மருந்து. அவங்கள எந்த அளவுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் பண்றீங்க, அவங்கள எந்த அளவுக்கு மதிக்கிறீங்க, அவங்கள எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துறீங்க, இதை பொறுத்து தான் பெண்ணுடைய அன்பு ஆண்களின் மீது கூடுவதும் குறைவதும். சரிங்களா? இதை இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆண்களுக்கு சொல்ற ஒரு சின்ன அட்வைஸ், உறவு முடிந்தவுடன் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது பெண்கள்கிட்ட பேசுங்க, அன்பை பரிமாறிக்கோங்க. இதை பல பேர் செய்யறதில்லை. ஏன்னா ஆண்களினுடைய அந்த இல்லறம் என்பது ராக்கெட் மாதிரி. ராக்கெட்டை வைப்போம், கொளுத்துவோம், சர்ருன்னு மேலே போவோம், வெடிக்கும், அப்படியே அமைதியாயிடும். இது மாதிரி தான் ஆண்கள் நல்லா ஈடுபடுவாங்க, வெளியேறின உடனே கம்முன்னு படுத்து தூங்கிடுவாங்க, இல்லை வந்து அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. இப்படி இருக்கக்கூடாது. முடிந்தவுடன், இல்லறம் முடிந்தவுடன் குறைந்தது பத்து நிமிடமாவது உங்களுடைய துணை இடத்துல நீங்க பேச வேண்டும். உனக்கு இது பிடிச்சிருக்கா, நீ திருப்தி அடைஞ்சியா, இன்னும் உனக்கு ஏதாவது தேவை செய்யணுமா கேளுங்க. உங்களுடைய துணை தானே. இருவருக்குமான அந்த உறவு தான், அந்த ஒரு வெளிப்படையான உறவு தான், அந்த அந்த ஒளிவு மறைவு இல்லாத ஒரு உறவு தான் அன்புக்கு ஆதாரம். இப்ப நான் அதை சொன்ன உடனே பல ஆண்களும் பல பெண்களும் முகத்தை சுளிப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள இருக்கும், மனசுக்குள்ள இருக்கும். அதனால கேளுங்க, உங்களுக்குள்ள பரஸ்பரமா அன்பை பரிமாறிக்கோங்க. இது மிக முக்கியமானது. அதே மாதிரி எப்பயுமே வந்து ஆண்கள் வந்து இல்லறத்துல ஈடுபடும் போது அவர்களுடைய நகங்களை வெட்டிக்கோங்க, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ப்ரஷ் பண்ணிட்டு ஈடுபடுங்க. பல்ல துலக்கிட்டு, ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும், பல்ல துலக்கிட்டு ஈடுபடுங்க. ஏன்னா வாய் துர்நாற்றம் கூட ஒரு ஒரு கட்டத்துல இல்லறத்தில் மேல இருக்க இன்ட்ரெஸ்டை பெண்களுக்கு குறைக்க செய்யும். ஸோ அதனால நல்லா வாயை நல்லா, இப்போதான் நிறைய பேஸ்ட்லாம் இருக்கே, அதை வச்சு நல்லா வாயை நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு ஈடுபடுங்க, குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இந்த மாதிரி தான். எந்த அளவுக்கு பூ அழகா இருக்கோ அந்த அளவுக்கு வண்டு தேடி வரும். எந்த அளவுக்கு வண்டு ஆக்டிவா இருக்கோ அந்த அளவுக்கு பூ வந்து தன் மீது உக்காடுறதுக்கு வண்டை அனுமதிக்கும். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, பெண்களும் அவங்கள ஒரு வகையில் ஆணுக்கு பிடிச்ச மாதிரி தயாரா வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு பல பெண்கள் ரொம்ப இப்போ எனக்கு கேட்டாவே இதாக இருக்கும். என்னன்னா தன்னோட உடலை பற்றி கவலைப்படுறதே இல்லை.
பெண்கள் எப்பயுமே அழகு சார்ந்தவர்கள், பூ மாதிரி. அவங்ககிட்ட வீரமும் இருக்கு, வேகமும் இருக்கு. ஆனா ஒரு ஒரு பொண்ணுனாவே லக்ஷ்மி கடாட்சம், அழகு தானே. ஸோ அவர்களை அவங்க என்னதான் வீராங்கனையா இருந்தாலும், என்னதான் அறிவு மிகுந்தவர்களா இருந்தாலும், பெண்கள் அவர்களை கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறது அழகானது. அதே மாதிரி கணவன் என்று சொல்லக்கூடிய ஆண்களும் ஆக்டிவா தன்னை வச்சுக்கிறது நல்லது. அன்பாக மற்றவர்களை ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கிற விதத்தில் அவங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வண்டு பூ கதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.